அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இயல்பாகவே ஒரு பழமொழி வந்து நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லுவாங்க. அதாவது மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை அப்படின்னு சொல்லுவாங்களே, மூணு ஆசை. இந்த மூணு ஆசையை தவிர்த்து மீன் ஆசை, அதாவது மச்சி ஆசை அப்படின்ற ஒரு ஆசை வந்து மனிதர்களுக்கு மத்தியில் இருக்குது. இது அவ்வளோவா தெளிவுபடுத்தி யாரும் சொன்னதில்லை. இந்த பதிவை முழுக்க பாருங்கள். என்ன அப்படின்னா, இந்த தொழில் வந்து நம்ம மீன் பிடித்து விற்பனை பண்ணுற இடத்துல நம்ம இல்லை. ஆனால் இது சார்ந்து நம்ம நிறைய விஷயங்களை நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு வரோம், அதாவது விளக்கமாக கற்றுக்கிட்டு வரோம். இதை சார்ந்து என்னுடைய யோகத்திற்கு மனிதர்களுடைய மனநிலையை எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு இந்த வீச்சு வலை எனக்கு ஒரு உதவிகரமாக இருக்குது. அந்த மீன் பிடிக்கக்கூடிய தொழிலுமே எனக்கு உதவிகரமாக இருக்குது. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனநிலைகள், மனிதருடைய மனநிலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்றதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம மீன் வந்து ஏரி, குளம், குட்டைகள் வந்து குத்தகைக்கு விடுவாங்க. அது எதுக்கு விடுவாங்க அப்படின்னாக்கா, அதில் வர பணங்களை எடுத்து அந்த கோயிலுக்கு ஏதோ ஒரு மக்களுக்கு பிரச்சனைக்காக எதுக்காக அந்த பணத்தை பயன்படுத்துவாங்க. ஆனால் ஆறு வந்து குத்தகை விட மாட்டாங்க. ஆனால் ஆறையுமே சில இடங்களை மறித்து குத்தகை விடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த பணத்தை அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்றத அது நமக்கு சரி வர தெரியறதில்ல. ஆனால் அந்த ஊருக்கு இல்லை நீங்கள் எங்கேயாவது மீன் பிடிக்க போனீங்க அப்படின்னாக்கா, இந்த இடத்துல மீன் பிடிக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாக்கா, சிலவங்க இல்லை இது யாரும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் பிடிச்ச மீன்களை வலுக்கட்டாயமாக சண்டை போட்டு அங்கே குடிக்கக்கூடிய மது குடிக்கிறவங்க உங்ககிட்ட வம்பு பண்ணி அந்த மீன்களை வாங்கக்கூடிய சூழலுமே நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் இதில் பாதிப்பும் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அது சார்ந்து இது வரைக்குமே யாரும் விளக்கம் கொடுத்ததில்லை. இதில் வந்து நம்ம நிறைய அனுபவங்கள் பட்டிருக்கோம். மீன் தானே அப்படின்னு நம்ம எடுத்து கொடுத்துட்டு வந்துடலாம். ஆனால் மனநிலை சரியில்லாதவங்க, எதிர்த்தரப்பினர் சரியில்லாதவங்க அங்கே வாக்குவாதம் ஆச்சுன்னா இதனாலையுமே நிறைய பிரச்சனைகள் வரலாம். இது வந்து ஒரு கொலை வரைக்குமே இது போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். ஆனால் இதை புரிஞ்சிக்காத மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, அறிவு வளர்ந்து போச்சு, ஆசிரியர்கள் வளர்ந்துட்டாங்க, டாக்டர் வந்துட்டாங்க, இன்ஜினியர் வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவோ அறிவு படைத்தவர்கள் வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு மனநிலை மட்டும் மாறவே இல்லை. என்ன அப்படின்னா, எல்லாம் இது ஏன் இடம் அப்படின்ற ஒரு உரிமை கொண்டாடுவாங்க இல்லையா? பொது சொத்து, அதாவது ரிவர் அப்படின்றது வந்து பொதுவானது. அதில் யாரும் குப்பை கொட்டாதீங்க, அதில் எதுவும் கழிவை கலக்காதீங்கன்னு யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் மீன் பிடிக்க போனீங்கன்னா உங்களை மீன் ஏன் பிடிக்கிறீங்க, இது எங்கள் ஆறு அப்படின்னு உரிமை கொண்டாடுவாங்க. நீங்கள் அப்படியே கஷ்டப்பட்டு பிடிச்சாலும் அந்த மீனை வந்து கம்மி விலைக்கு உங்களை அடித்து கிடிச்சு உங்ககிட்டருந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் கடைசி பாருங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னுட்டு. எங்கள் ஆற்றுல மீன் பிடிக்க விட மாட்டேன்னு ஒருத்தர் சொல்கிறத பாருங்கள்.
தரேன், ஏன்னா உனக்கு வந்து கொடுக்காம
என்னால் கொடுக்க முடியாது. இல்லையே, என்ன
செடி போடு.
இந்த பதிவை பாருங்கள். இப்போ ஒருத்தர் நிற்கிறவர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து மீன் பிடிச்சி எனக்கு தந்துட்டு தான் போகணும் அப்படின்லாம் சொல்லுவார். ஆக்சுவலாக எனக்கு அப்போ வந்து கை வலி ஏற என்னால் வலையும் போட முடியல. நிறைய பேருக்கு அங்கே மீன் கொடுத்தோம். என்னுடைய எங்கள் ஆறு அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணேன், வழக்கமாக அதிபத்த நாயனாருக்கு மீன் விடுவோம். ஆனால் பெரிய பெரிய மீன்களை எடுத்து தண்ணியிலே விட்டுட்டேன். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சார் இங்கே இருங்க, இங்கே பிடிங்க அப்படின்னாரு. ஏன்னா நம்ம மீன் பிடிச்சி நல்லா கம்மியான விலைக்கே கொடுத்துருவோம். சில இடத்துல நம்ம அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஏன்னா நம்ம இது சார்ந்து நம்ம இல்லை இல்லையா, நம்ம வலை பின்னி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம அது கிட்ட போகலை. ஆனால் இதே தொழிலாக நம்பி இருக்கிறவங்களாம் ரொம்ப வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்காக ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இந்த இடத்துலலாம் எனக்கு வலையில் மீனே படக்கூடாதுலாம் நான் நினச்சிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனிதர்கள். இவர் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னு இந்த பதிவில் பாருங்கள். இது புதுச்சேரியில் ஒரு இடம் தான். இவரெல்லாம் என்னால் பார்க்கவே ஒரு சூழல். இந்த மாதிரியான மனிதர்கள்லாம் எதற்கு இருக்கிறாங்க? ஒருத்தவங்களுடைய வலியை உள்வாங்கக்கூடிய, கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்களை மனம் நோக வைக்கக்கூடிய ஒரு ஜீவராசிகள் புரியும் நினைக்கிறேன். இது மாதிரிலாம் இருக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய மனநிலைகளை மாற்றிக்குங்க. புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
அவ்வளோதான், நமக்கு தான்.